ஹாய் நண்பா, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனில் ஜான்சனாவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் ஒரு செக்மெண்ட் நடந்தது. அந்த செக்மெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவருடைய எப்போதும் அவருடைய பாணியில் இதுதான் எனக்கு லாஸ்ட் டைம் அப்படின்ற மாதிரி அவர் என்ட்ரி ஆகிறாரு. என்ட்ரி ஆகி பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் ஏறுறாரு. ஸ்டேஜில் ஏறி அவர் யோசித்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய ஃபேஸை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பழைய ஜான்சினா வந்தது மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அவர் பேச ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் அங்கே வந்துடுறாரு. அவருடைய என்ட்ரன்ஸ் மியூசிக்கை போட்டுட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி பார்த்துக்கிறாங்க. அப்போம்போது கோடி ரோட்ஸ் வந்து பேச ஆரம்பிக்க போகிறாரு. அப்போம்போது ஜான்சனை வந்து விரலை வச்சுட்டு அவர் பக்கத்தில் போயிட்டு, நீ பேசாத, நான் ரொம்ப இன்றைக்கி பேச வேண்டியது இருக்குது, ரொம்ப முக்கியமான விஷயங்கள், நீ கே எதிர்பாராததெல்லாம் நான் இன்றைக்கி பேச வேண்டியது இருக்குது, ஸோ நீ கொஞ்சம் சைலண்ட்டாக இரு, நான் பேசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஜான்சனா பேச ஆரம்பிக்கிறாரு. கடந்த இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா நான் அந்த டபிள்யூ டபிள்யூவில் ரொம்ப உண்மையாக இருந்துட்டேன். ரொம்ப ரெஸ்பெக்டிவாக, ரொம்ப மரியாதையோடையெல்லாம் நான் ஆடியன்ஸ்கிட்ட இருந்திருக்கிறேன். பட் இந்த ஃபைவ் மந்த்து பேக்கில் பார்த்தீங்கன்னா, ஃபைவ் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஆள் மாறிட்டேன். ஏன்னா என் ரசிகர் யாரும் விரும்பலை. ஸோ அதை பற்றி நான் கவலைப்படலை. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா உனக்கு நான் நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இந்த பதினாலு முறை சாம்பியன் ஆகிருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான். உங்ககிட்ட மோதுனதுனால தான் நான் அந்த சாம்பியன் ஆக முடிஞ்சது. உனக்கு நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கோடி ரோட்ஸ், ஒன்று தெரியுமா, நீ லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வலுக்கட்டாயமாக சங்கனே வாங்கின பார்த்தியா கான்ட்ராக்ட் சைனில். அப்போ நீ என்ன கேட்ட? ஓல்டு ஜான்சினா தான் எனக்கு வேணும்னு கேட்ட. ஸோ இந்த ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு யாரும் மறக்காதீங்க, ஜான்சினா திரும்ப வந்துட்டான், எப்படி பண்ணணும் அப்படியே திரும்ப வந்துட்டான்னு சொல்லு அன்ற மாதிரி ஜான்சினா சொல்கிறாரு. வர்ற சம்மர் ஸ்லாமில் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஜான்சினா தான் உங்ககிட்ட மோதுவான் கோடி, அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ ரொம்ப மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தீயாக இருக்கும், நீ எதிர்பாராத விதத்தில் அந்த மேட்ச் இருக்கும். நான் உன்னை அந்த மாதிரி அட்டாக் பண்ணுவேன். ஸோ நீ எதுக்கும் தயாராக இரு. ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜான்சினா ஜான்சினா அப்படின்ற மாதிரி சாட் பண்ணுறாங்க. அப்போம்போது கோடி ரோட்ஸ் வந்து பேசலாம்னு ஆரம்பிக்கிறாரு. அப்போம்போது அவர் பேசலை, இதோட மௌனமாக இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் பேசுகிறாரு. Welcome back John Cena, John Cena old ஜான்சினாவை நான் வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அங்கே ரெண்டு கூல்ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு, ஜான்சினா நீ வந்ததற்கு வா, ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சேர்ஸ் பண்ணிவிட்டு welcome back அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஜான்சினா பார்த்தீங்கன்னா சத்தோட ஆடியன்ஸ்கிட்ட செலிப்ரேட் பண்ணிவிட்டு சம்மர் ஸ்லாமில் பார்த்துக்கலான்ட்டு அவரும் கிளம்பிடுறாரு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.